அடடே, நம்ம சிவகார்த்திகேயனுக்கு இவ்ளோ பெரிய மனசா அப்படிங்கிற மாதிரிதான் இந்த செய்தி இப்ப சோசியல் மீடியால உலாவிக்கிட்டு இருக்கு. அப்படி என்ன செஞ்சாருன்னா, நடிகர் சங்க கட்டிட பணிக்காக கிட்டத்தட்ட அவரோட சொந்த உழைப்பிலான காசை ஐம்பது லட்சம் ரூபாய நிதி உதவிக்கு கொடுத்திருந்திருக்காரு. இந்த செய்தி இப்ப சோசியல் மீடியால பயங்கர ஷேர் ஆயிட்டு இருக்கு. அதை பத்தி இப்ப நம்ம முழுமையா பார்க்கலாம். நடிகர் சங்கம் வெளியிட்டுள்ள ஒரு செய்தி குறிப்பு என்னன்னா, தென்னிந்திய நடிகர் சங்க உறுப்பினரான sivakarthikeyan அவர்கள் சங்கத்தோட புதிய கட்டிட பணிகளை இப்ப ஆரம்பிக்க போறாங்க. அதுக்காக இவர் வைப்பு நிதியா கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் ரூபாயை வந்து இவர் கொடுத்திருந்திருக்காரு. தென்னிந்திய நடிகர் சங்க தலைவரான நாசர் வந்தும் அது மட்டும் இல்லாம பொருளாதார கார்த்தியிடம் வந்து இந்த அமௌண்ட் கொடுத்திருந்திருக்காரு. அவருக்கு தென்னிந்திய நடிகர் சங்கம் இப்போ மனம் திறந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நடிகர் சங்கத்துக்கு இப்ப புதிதா ஒரு பில்டிங் கட்ட போறாங்க அப்படிங்கிற செய்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா நிதி பற்றாக்குறை காரணமா ரொம்ப ஆண்டுகளாவே இந்த கட்டுமான பணிகள் நிறைவேறாம அப்படியே நின்னுட்டே தான் இருந்துச்சு. இந்த பணிகளை எப்படியாவது முழுமையா முடிச்சாகணும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்காக கிட்டத்தட்ட நாற்பது கோடிக்கு மேல செலவாகும் அப்படின்னு சங்க நிர்வாகிகள்லாம் இப்பதான் தெரிவிச்சிருந்திருக்காங்க. இதுக்கு என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது நிதியை திரட்டுறதுக்காக நடிகர்கள் நடிகைகள்னு நிறைய பேர் அவங்களால முடிஞ்ச ஹெல்ப்பும் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில தான் இப்ப ரீசெண்டா விளையாட்டுத்துறை அமைச்சரான உதயநிதி வந்து கிட்டத்தட்ட ஒரு கோடி வந்து கொடுத்திருந்திருக்காரு. அவரை தொடர்ந்து கமலஹாசன் ஒரு கோடியும் நடிகர் vijay வந்து ஒரு கோடியும் நிதி உதவி கொடுத்திருந்திருக்காங்க. அவங்களால முடிஞ்ச ஹெல்ப் எல்லாம் இப்ப பண்ணிட்டு தான் இருக்காங்க. தென்னிந்திய நடிகர் சங்க கட்டிட பணிகளை திருப்பியும் தொடங்கவும் ஆரம்பிச்சுட்டாங்க. இது தொடர்பா நடிகர் விஷால் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஆண்டுக்குள்ள கண்டிப்பா இந்த ஒரு விஷயம் முடிஞ்சிரும், கண்டிப்பா நாங்க சீக்கிரமாவே சங்க கட்டிட பணிகளை எல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரமாவே ஓபன் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ரசிகர்களுக்கு மத்தியில ஒரு கேள்விக்குறியே இருக்கு. ஒருவேளை இந்த நடிகர் சங்க கட்டிடத்துக்கு நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட பேர் தான் வைப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி. சோ எல்லாமே அபிஷியலா இன்னும் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சிடும். சோ இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்ஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.